திருவண்ணாமலையில் ஐமேத் அபாகஸ் சார்பில் நடைபெற்ற அபாகஸ் திறன் போட்டியில் 1428 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தேர்வு எழுதினர். திருவண்ணாமலை உட்பட 8 இடங்களில் இயங்கி வரும் ஐமேத் எனும் நிறுவனம் மாணவ மாணவியர்களின் கணித திறனை மிக குறுகிய காலத்தில் மேம்படுத்திடும் வண்ணம் அபாகஸ் சிறப்பு வகுப்புகளை சிறப்பாக நடத்தி வருகிறது. இந்நிறுவனம் மூலம் ராணிப்பேட்டை, வேலூர், தஞ்சாவூர், காரைக்கால் மற்றும் திருவண்ணாமலை உட்பட 15 மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொள்ளும் 7வது மாவட்ட அளவிலான அபாகஸ் போட்டியை நடத்தியது. திருவண்ணாமலை அவலூர்பேட்டை புறவழிச்சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் மொத்தம் 1428 மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு அபாகஸ் தேர்வு எழுதினர். இதற்கான ஏற்பாடுகளை ஐமேத் அபாகஸின் நிறுவனர்கள் சுதா கார்த்திகேயன், சக்தி தினகரன் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு இதே திருமண மண்டபத்தில் வருகின்ற 1ஆம் தேதி நடைபெறும் நிகழ்ச்சியில் சினிமா நடிகரும் பாடலாசிரியருமான சிநேகன் கலந்து கொண்டு சுழற்கோப்பை மற்றும் பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்க உள்ளார்.